ஏம்மா தங்கச்சி எங்க? அவளையும் கூப்பிட வேண்டியதானே?
டேய் புள்ள தூங்குதுடா, அவளை என்னத்துக்கு எழுப்புறது? இப்ப அவ வந்து இங்க என்ன ஆக போகுது?
பொண்ணு வந்து என்ன பண்ண போறாளாம்? இன்னும் 2 மாசத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போக போறா. அவ ஒரு வேலையும் செய்யக்கூடாது. சின்ன பப்பா கேட்டா நான் மட்டும் வந்து நிக்கணுமா இந்த பணியில? இப்ப நான் வந்து இங்க நின்று என்ன பண்ண போறேன்னா? ரொம்ப தான் இந்த மாமியார் கிழவிக்கு.
என்னமோ போ, இந்த போகிக்கு என் புள்ள இந்த வீட்டுல இருக்கா. அடுத்த வருஷம் போகிக்கு அவ மாமியார் வீட்டுல இருப்பா. தூங்க விடுவாங்களோ விட மாட்டாங்களோ, எழுப்பி நிக்க வச்சு போகி போட வைப்பாங்க போல.
இந்த கிழவியை கொண்டுடலாமா?
ஆமா, இவ ஒரு பழைய பஞ்சாங்கம்.
இதெல்லாம் பாரம்பரியமா பண்றது. பாட்டி அம்மா, ஏன் உங்க அம்மா கூட தான் ஏத்த அப்படிதானே? எல்லாருமே போகியில விளக்கேத்தி கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு பூஜை பண்ணவங்க தான். அவங்கள பார்த்து தான் நானும் பண்றேன். நான் மட்டும் உங்களுக்கு பழைய பஞ்சாங்கமா? எங்க உங்க அம்மா பார்த்து சொல்லுங்க, நீங்க ஒரு பழைய பஞ்சாங்கம்னு.
அது அது வந்து அது அது அம்மா வந்து அந்த காலத்து ஆளு, அவங்க பண்ணாங்கன்னா அது வேற. நீயும் அப்படியே தான் எல்லாத்தையும் கடைபிடிப்பேன்னு எப்படி சொல்லு?
இவன் ஒரு கிறுக்கு பையன், வாயை மூடுற. பெரியவங்க பண்ண சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். இதெல்லாம் நல்ல விஷயம். கடைப்பிடிச்சா என்ன வந்தது உனக்கு? இதனால உனக்கு ஏதாவது நஷ்டமா என்ன? வாயை மூடிட்டு இரு.
சரிம்மா சரிம்மா.
மருமகளே, அவன் அப்படிதான் ஏதாவது ஒண்ணுத்துக்கு உதவாத பேச்சு ஏதாவது பேசிட்டு இருப்பான். நீ போ, விளக்கு அணையாம எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சு கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிடு போ. சரிங்க அத்தை.
அம்மா பெரிய மருமகளே, இந்த போகி தீயில எரியிற நெருப்பு மாதிரி நம்ம கஷ்டமெல்லாம் தன்னால எரிஞ்சு கரைஞ்சி போயிடணும்னு சாமியை நல்லபடியா வேண்டிக்கோ.
சரிங்க அத்தை.
ஏண்டா சின்னவனே, எங்கடா உன் பொண்டாட்டியை காணோம்? ஆ, நல்ல நாள் பெரிய நாள் ஒன்றும் கிடையாது. இந்த மார்கழி மாதம் குளிரில் நடுராத்திரி நானும் உங்கள் அப்பாவுமே இங்கே வந்து நிற்கிறோம். உன் பொண்டாட்டிக்கு என்ன வலிக்குது சொல்லு? நல்லா வச்சிருக்கடா பொண்டாட்டிய. நீ உன் பொண்டாட்டிய தலை மேலே வச்சிருக்கிறது பத்தாம எங்கள் தலையிலே அவளை ஏற்றி விட்டுரு. உன் தலையில ஆடுற டான்ஸ் பத்தலன்னு எங்கள் தலையிலேயே சேர்ந்து குதிக்கிறா.
அம்மா அம்மா அது வந்து அவ உள்ள
கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. அதானே மகாராணிக்கு என்ன வேலை இருக்கு? திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, கோவில் மாடாட்டம் ஊரையே 4 ரவுண்டு சுற்றி வர வேண்டியது. பொண்டாட்டிய பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்கணும். இப்படி நல்லா தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறல ஆடு. முதல்ல நீ அவளை இங்கே கூப்பிடு, அவ வரட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன். பேசாம இருக்கியா? மருமக மேல இருக்கிற கோவத்தை யாராவது பெத்த புள்ள மேல காட்டுவாங்களா? பாரு, புள்ள முகமே வாடி போச்சு. கொஞ்ச நேரம் சும்மா இரு, நல்ல நாளும் கிழமையுமா. எனக்கு மட்டும் என்ன ஆசையா என் மகனை நான் திட்டுறதுக்கு கோவப்படுறதுக்கும்? அவ மேல இருக்கிற கோவத்தை காட்ட முடியாம தான் இவங்கிட்ட காட்டுறேன். என் ஆதங்கத்தை எங்க தான் கொட்டி தீக்க? நீங்க சொன்ன மாதிரி இவன் என்னத்து கேட்கறது? இருங்க, நான் அவளையே கூப்பிட்டு என்னன்னு கேட்கறேன். அடியே நர்மதா மருமகளே, என் வீட்டு சின்ன மருமகளே, இங்க வாடி அம்மா.
என்ன அத்தை இந்நேரத்துக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க?
அடியை பின்னாடி என்ன இருக்குதுன்னு பாத்தியா? நல்லா ஜிகு ஜிகுன்னு ஜெக ஜோதியா நெருப்பு எரிஞ்சுன்னு இருக்கு. வர கோவத்துக்கு தள்ளி விட்டுற போறேன்.
ஐயோ அத்தை, அப்படி இல்லை எதுவும் பண்ணிடாதீங்க.
பண்றாங்க உன்னை. ஏண்டி இன்னைக்கு நல்ல நாள் கிழமைன்னு உனக்கு ஒன்றும் கிடையாதா? இன்னைக்கு என்ன நாள்? போகி. வீட்டில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து போடுவோம், ஆம்பளைங்களுக்கு உதவியாக எரிய போடுவோம் போகிக்கு தீபம் வச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் புருஷன் தான் எழுந்து வரால, அவன் கூட எழுந்து வர வேண்டியது தானே. உனக்கு எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. சே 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 சே, என்னை திட்டி திட்டி எனக்கு தான் வாயெல்லாம் வலிக்குது. அட போடி அம்மா, பேசாம இங்க நில்லு.
ஏன் அத்தை, போகி எல்லாம் ஆம்பளைங்க எரிய போடுவாங்க, அதுக்கு எதுக்கு நான் எழுந்து வந்து நிக்கணும்? அதனால தான் தூங்கினேன்.
இவங்க செய்யற வேலையா இருந்தா அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்க, ஒன்றும் பாக்கி இருக்காது. ஏண்டி அம்மா, போகியை தான் ஆம்பளைங்க எரிய போடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி விளக்கை கொண்டு வந்து திரிய வச்சு இந்த போகி நெருப்புல ஏற்றி கொண்டு போய் பூஜரையில் வச்சு சாமி கும்பிடணுமே, அதையும் ஆம்பளைங்க செய்வாங்க. வீட்டு பொம்பளைங்க நம்ம தானே செய்யணும். இது கூட தெரியாதா உனக்கு?
ஓ அப்படியா, எனக்கு தெரியாதுங்க அத்தை.
சாப்பிட தெரியும், பேசாம நின்னுடு.
ஏங்க எனக்கு இப்படி கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு எரிய போட்டுன்னு இருக்கீங்க? யாராவது பார்த்தா சிரிக்க போறாங்க.
ஏன் கட்டை எரிய போட்டா என்ன? அதுவும் வீட்டுல இருக்கிற பழைய கட்டைங்க தான். எது பழசா இருந்தாலும் போகியில போடலாம்.
அது சரி. அப்பப்பா என்ன குளிரு! இந்த போகி நெருப்புல தான் கொஞ்சம் இதமா இருக்குது. ரொம்ப குளிரா இருந்தா உள்ள போடி தங்கம். அட நீ வேற சும்மா இருமா, எனக்கே இப்பதான் நல்ல இதமா இருக்குது இந்த நெருப்பு எரியறது. உள்ள போல போம்ப. அம்மா அம்மா, சமையல் கட்டில இருக்கேன்டி, அங்க எங்க தேடிட்டு கிடப்ப, வாடிங்க. அம்மா, எப்பா என்னம்மா இவ்வளவு காய்கறி வெட்டி வச்சிருக்க? பத்தாததுக்கு இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்க. என்ன நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் செய்ய போறியா, இல்ல ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்த போறியா? ஏய், இது பொங்கலுக்காக செய்யற குழம்பு. எல்லா காய்கறியும் போடணும். ஒண்ணு 17 காய் போடணும், இல்லைன்னா 21 காய் போடணும். அப்படி செஞ்சாதாண்டி நல்லது. அதை செஞ்சுதான் சாமிக்கு படைக்கணும் பொங்கல்ல வச்சு. உங்களுக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? அது கிடக்குது விடு. அடடே, என் புள்ள என்ன தங்கமா ஜொலிக்கிறாளே, அழகா இருக்கடி. உனக்கு சுத்தி தான் போடணும் போ. ஆமாமா, நான் கூட தைக்கிறப்ப கூட இந்த துணி இவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைக்கல. சூப்பரா இருக்கு. ஏதாவது கல்யாண வீட்டுக்கே கட்டிட்டு போலாம் போல இருக்குது. ஆ சொல்ல மாட்டா பின்ன. இத கல்யாண வீட்டுக்கு கட்டத்தான் இப்படி எடுத்திருக்கு. சரியா? அடுத்த வாரம் ஒரு கல்யாணம் வருதுல்ல என் சொந்தக்காரங்களுக்கு, அதுக்கு கட்டிட்டு போகணும்னு தான் நல்லதா பார்த்து எடுத்திருக்கேன். இதை அழுக்கப்படாம திரும்ப போட்ட மாதிரி எடுத்துட்டு வரேன். இல்ல அப்ப இருக்கு உனக்கு என்கிட்ட. சரிம்மா சரிம்மா, நான் உனக்கு ட்ரெஸ்ஸை காட்டிட்டு போலான்னு வந்தேன். நீ என்னடான்னு எனக்கு கிளாஸ் எடுக்கிற. அடியே, வந்த கையோட கிளம்பிடாத. அங்க அடுப்புல கொஞ்சம் பருப்பெல்லாம் வேகுதுன்னு இருக்கு, அதை கலரி விட்டுட்டு போ.
அட மீனா, கோலம் ரொம்ப அருமையா போட்டிருக்கிறியா?
எனக்கு இருக்கிற வேலைக்கு நான் எங்க உட்காந்து கோலத்தை ஒரு மணி நேரம் வரையறது? நான் போடல, உன் பொண்ணுங்களையே போட சொல்லிட்டேன். அவளுங்க ரெண்டு பேரும் தான் போட்டாங்கங்க.
அடட, அப்படியா?
ம் ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் தான் கோலம் போட்டோம்.
ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் தான் போட்டோம். நல்லா இருக்காப்பா?
தங்க பிள்ளைங்க, அழகா இருக்குது. அப்ப உங்களுக்கு சாயந்தரம் ஏதாவது பிரசன்டேஷன் வாங்கி தரேன்.
தேங்க்ஸ்பா.
தேங்க்ஸ்பா.
மீனாட்சி, பொங்கல் பொங்குது பாரு, குலவை போடு. சின்ன பொண்ணு, அடுத்த பொங்கலுக்கு கையில ஒரு குழந்தையோட நின்று சாமி கும்பிடணும்னு ரெண்டு பேரும் சாமியை நல்லபடியா வேண்டிக்கோங்க.
சரிங்க அத்தை.
அம்மா. என்ன தாயி? அம்மா பசிக்குதுமா. இனிமே எப்ப போய் நீங்க டிஃபன் பண்ணுவீங்க? இன்னைக்கு டிஃபன் ஹோட்டல்லே வாங்கிக்கலாமா? ஏடு விளக்க மாட்டேன். பொங்க பானை ஃபுல்லா ரொம்ப சாதம் வடிஞ்சு கிடக்கு. அந்த பொங்கலை சாப்பிடாம நீ ஹோட்டல்ல போய் திம்பியோ? அப்படி இருக்கு உனக்கு உடம்பு. ஒழுக்கமா இதை சாப்பிட வழியா பாரு. அடுத்த வருஷம் மாமியார் வீட்டில் போய் பொங்க வைப்பல்ல, அங்க போய் சாப்பிடு வேணும்னா ஹோட்டல்ல. அட போமா, நீ வேற.
அப்பா, என்னப்பா உங்க வேஷ்டி ரொம்ப வித்தியாசமா இருக்குது, கீழே நல்ல பார்டர் மாதிரி இருக்குது.
ஆமாம்மா, நான் வேணும்னு தான் அப்படி எடுத்தேன். நான் வயலுக்கு 4 வாட்டி போவேன் வருவேன். வேற துணி மாற்றி போட்டுட்டு போகணுன்னா அதுக்கு உங்கள் அம்மா விட மாட்டா, கத்துவா. அதான் இந்த துணி வெள்ளையா இருந்தா அழுக்காயிடும்னு சரி இது ஏதோ வித்தியாசமாகவும் இருக்கு, நமக்கு வயலு வேலைக்கு வசதியாகவும் இருக்குமேனு இப்படி எடுத்துக்கிட்டேன்.
எப்ப பாரு வயலு வயலு வயலு. இங்க குடும்பம்னு ஒன்று இருக்கு, அதையும் பார்க்கணும்.
ஆடி பாவி, இன்னைக்கு பொங்கலை கும்பிடுறதே விவசாயத்துக்கு சூரியனுக்கும் நன்றி சொல்லதான். ஆனால் இன்னைக்கு விவசாயத்தை நீ குறை சொல்லி பேசுற. அது சரி,
குறை சொல்லி பேசலைங்க. இன்னைக்கு ஒரு நாள் நல்ல நாள் விசேஷம். அமைதியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. அப்புறமா வேணா ரெண்டு பேருமா சேர்ந்து போவோம் வயல் வேலைக்கு. உங்களை யார் போக வேணான்னது.
அம்மா, என்ன டிஃபன் பண்ணிருக்க?
ஆ டிஃபன் பண்றாங்க. பொங்க சோறத்தா சாப்பிடணும், வாங்க.
சரி போய் எடுத்து வை, சாப்பிடுவோம். சாமி தான் கும்பிட்டாச்சே.
ம் சரிங்க.
எவ்வளவு நேரம்க்கா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறது? அம்மா வெளியவே விட மாட்டேங்கிறா. கேட்டா துணியெல்லாம் அழுக்கு பண்ணிட்டு வந்துடுவீங்க, துணியை மாத்தி விட்டு வேணா போங்கன்றா. எனக்கு போர் அடிக்குதுக்கா.
சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே, அப்படியே வீட்டிலே இருப்போம். சாயந்தரம் போல அம்மா கிட்ட ஒரு அரை மணி நேரம் மட்டும் பர்மிஷன் கேட்டுட்டு போயிட்டு வருவோம்.
ம் சரிக்கா. சோனி, ஆஹா பூமாரி, உன் Dress சூப்பரா இருக்கே. நான் கூட கேட்டேன் அம்மா கிட்ட, ரோஸ் கலர்ல இந்த மாதிரி எடுத்து கொடுமான்னா மொத்தம் ரோசாவே வர மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. <laughs> Thanks D. உன் Dress மட்டும் என்ன ரொம்ப அழகா இருக்கே, எவ்வளோ அழகா இருக்கே பாரு. உன் நெக்லஸும் உன் Dressம் அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கப்போ. நீ கூட அழகா இருக்க சோனி.
புகழ்ந்ததெல்லாம் போதும். சரி, எங்களுக்கே போர் அடிச்சுக்கிட்டு இருக்கு. வா, நீ எப்படியோ வந்தல, அப்படியே வெளியே போய் எல்லா வீட்லயும் கோலம் எப்படி போட்டிருக்காங்க, பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு பார்த்துட்டு வரலாம்.
ஆ ஜாலி ஜாலி, போலாம் வாங்க. சரி வாங்க போவோம்.
அம்மாடி பெரிய மருமகளே, போ பானையில அரிசியை போடு.
ஆமா, கோலம் போடுறதுக்கு, போகியில நிக்கிறதுக்கு, எல்லா வேலையும் செய்யறதுக்கு எல்லாம் சின்ன மருமக வேணும். கொஞ்ச நேரம் நிக்கிறேன்னா கூட நிக்க விட மாட்டா. பெரிய மருமக சும்மா இரு, சின்ன மருமக வேலையை செய். இப்ப பானையில அரிசி போடுறதுக்கு மட்டும் மூத்த மருமகன். ஏன் சின்ன மருமக போட்டா அரிசி வேகாதா? என்ன ஒரு ஓர வஞ்சனை பாரு இந்த மாமியாருக்கு. இந்த அம்மா மூத்த மருமகளா வந்தது, அதான் இதுக்கு வந்த மூத்த மருமகளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுது. அதே சின்ன மருமகளா இருந்த மாமியார் வீட்டுக்கு போயிருந்தா சின்ன மருமகளை தான் வசதியான்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அவங்க மூத்த மருமகளை வசதின்னு சொல்லியிருப்பாங்களா? என்னத்த சொல்ல.
ஆஹா, பொங்கல் பொங்கிட்டு.
கொலவை போடுங்கடி.
வெக்க போரு பத்திக்காம இருந்தா சரி, எரியிற நெருப்புக்கு.
அம்மாடி சின்ன மருமகளே, நல்ல நாள் கிழமைன்னு பார்க்க மாட்டேன், பின்னாடி தான் நிற்கிறேன், எட்டு விடுவேன் ஒன்று. நல்ல நாள் அதுவும் வெக்க போகிற பற்றிக்கு தெரியும் வாயில வர்றது பாரு. ச்சே.
சரி விடுங்கம்மா, அவ ஏதோ கிண்டலா சொல்லியிருப்பா.
எதில் கிண்டல் பண்ணுறதுன்னு ஒன்றும் கிடையாது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு.
சரி அத்தை, பொங்கல் இறக்கிடலாம் அத்தை, சாமி கும்பிட்டுலாம்.